அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண தடை நீக்கும் திருப்பாச்சியூர் வாசீஸ்வரர் கோவில், பலரும் அறியாத ஒரு கோவிலை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த வாசீஸ்வரர் கோவிலில் என்னென்ன அதிசயங்கள் நிகழ்ந்திருக்கு, இந்த கோவில் உருவான கதை, அது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூரில் இருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பாச்சியூர் தங்கதாளி அம்மன் சமேந்திரவாசுரர் திருக்கோவில் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவில் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடன் இணைந்த உபகோயில்னு சொல்லலாங்க. வாஜீஸ்வரர், பசுபதீஸ்வரர், பாஜுஷ்நாதர், உடையவர் போன்ற பல்வேறு பெயர்களால் இந்த தல இறைவன் அழைக்கப்படுறாருங்க. அம்பாள் தங்காதளி, தம் காதலி, பசுபதி நாயகி, மோகனாம்பாள், பனைமுலை நாச்சியார் போன்ற பெயர்களை கொண்டு திகழ்கிறாருங்க. இந்த ஆலய தீர்த்தம் சோம தீர்த்தம், மங்கள தீர்த்தம், தல விருட்சகமாக மூங்கில் இருக்குன்னு சொல்லலாங்க. சோழ மன்னன் கரிகாலன் இந்த கோவிலை கட்டியதாக சொல்லப்படுதுங்க. தங்காதளி தேவியின் பெயரால இந்த இடம் தங்காதளிபுரம் என்று அழைக்கப்படுதுங்க. இந்த இடத்துல மற்ற வரலாற்று பெயர்கள் மாயாபுரி, அபயபுரம், மாணிக்கபுரி மற்றும் சோழபுரம்னு சொல்லலாங்க. புராணத்தின்படி பண்டைய காலத்துல இந்த பகுதி மூங்கில் மரங்களால் அடர்த்தியாக மூடப்பட்டு இருந்ததுங்க. தினமுமே பால் சுமந்து வரும் ஆடு மேய்ப்பவர் ஒரு புதர் மீது தவறி ஒரு குறிப்பிட்ட இடத்துல விழுவது வாடிக்கையாகி போனதுங்க. வழக்கமான பால் இழப்பால கோபமடைந்த அவர் ஒரு நாள் புதர்களை அகற்ற முடிவு செஞ்சாரு. கோடாரியால புதர்களை வெட்டிய போது ரத்தம் வழிந்த நிலையில லிங்கம் ஒன்று அவரோட கண்ணில் தென்பட்டதுங்க. இதை கண்டு பயந்து போன அந்த ஆடு மேய்க்கிறவரும் இது பற்றி அந்த பகுதி மக்கள்கிட்ட தெரிவித்தாரு. அவங்க மன்னருக்கு தகவல் கொடுத்தாங்க. அங்கு ஒரு கோவில் கட்ட அரசன் கட்டளையிட்டாங்க. கோடாரியை பயன்படுத்தியதால லிங்கத்துல ஏற்பட்ட தழும்புகளை இன்றுமே நம்மளால காண முடியுங்க. மேலும் லிங்கம் சற்று இடது பக்கம் சாய்ந்துள்ளதாக இருக்குன்னு சொல்லலாங்க. லிங்கத்தின் மீது வடு இருக்கிறதுனால இந்த லிங்கம் மனித கைகளால தொடப்படாம பூஜை செய்யப்படுங்க. இங்குள்ள இறைவன் மூங்கில் காட்டுல காணப்பட்டதாக நம்பப்படுவதால அவங்களுக்கு ஸ்ரீ பச்சுரநாதர் என்றும் அந்த இடம் திருப்பாச்சியூர் என்றும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. ஒரு முறை குறும்பன் என்ற ஊர் தலைவன் சோழ மன்னன் கரிகாலனுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்த தவறினான். குறும்பன் காளிதேவியின் தீவிர பக்தன். நிலுவைத் தொகையை மீட்பதற்காக மன்னன் தன்னோட பகுதிக்கு படையெடுத்த போது அரசனையும் அவனோட படைகளையும் தோற்கடிக்க உதவும்படி காளிகிட்ட தலைவன் வேண்டிக் கொண்டாங்க. மன்னன் சிவபக்தனாக இருந்ததால சிவபெருமானிடம் உதவிக்காக வேண்டினான். சிவபெருமானோ காளியை கட்டுப்படுத்தும்படி கட்டவும் நந்தியை அனுப்பினார். நந்தி காளியை தோற்கடித்து அவளை தங்க சங்கிலியால் கட்டினார். இந்த சம்பவத்தை எடுத்திருக்கும் வகையில் இந்த கோவில் காளி தேவியின் கால்கள் கட்டப்பட்ட நிலையில இருக்குன்னு சொல்லலாங்க. இவர் சொர்ணகாளி என்றும் அழைக்கப்படுகிறாரு. பௌர்ணமி தினங்களில் மாலை நேர பூஜைகள் சிறப்பாக இங்கு நடைபெறும்னு சொல்லலாங்க. பார்வதி தேவி இங்கு சிவனை வழிபட்டதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அவங்களோட தவத்தால மகிழ்ந்த சிவபெருமான் அவளை தன்னோட காதலி பிரியமானவள் என்று அழைப்பதாக சொல்லப்படுது. வேதங்களை திருடியதாக சொல்லப்படும் அசுரர்களான மது மற்றும் கைடபரை கொன்றதன் மூலம் தனக்கு ஏற்பட்ட பாவத்தை போக மகாவிஷ்ணு இந்த கோவிலில் சிவபெருமானை வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் பாவங்களை போக்கியதுனால பெருமாள் வினை தீர்த்த ஈஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறாரு. சந்திரனும் கௌசிக முனிவரும் இந்த கோயிலோட சிவபெருமானை வழிபட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலோட நடுவில் உள்ள ஒரு மண்டபத்தில் 11 விநாயகர் கொண்ட ஒரு குழு உள்ளதுங்க. ஏகாதசி விநாயகரான ஏகாதசம் என்றால் சமஸ்கிருதத்தில் 11. இவங்க கோயிலோட மற்றொரு தனி சிறப்புன்னே சொல்லலாங்க. திருமண ஒற்றுமைக்காக பக்தர்கள் தங்கத்தாலி தேவியிடம் பிரார்த்தனை செய்வாங்க. மேலும் பக்தர்கள் தங்களோட திருமண திட்டங்களில் இருக்கும் தடைகள் அனைத்துமே நீக்க பிரார்த்தனை செய்வாங்கன்னே சொல்லலாங்க. இந்த கோவிலில் காலசந்தி பூஜை, உச்சிக்கால பூஜை, சாயரட்சை பூஜை, அர்த்தசாம பூஜை என 4 கால பூஜைகள் சிறப்பாகவே நடைபெறுங்க. இந்த கோயிலில் தினமுமே காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனம் செய்யறதற்காக நடைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலானது சென்னையிலிருந்து திருவள்ளூர் வழியாக வந்து அரக்கோணம் செல்லும் சாலையில் திருவள்ளூர்லேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயமானது அமைக்கப்பட்டிருக்காங்க. சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து பஸ், ஷேர் ஆட்டோ மூலம் வந்து இந்த கோவிலை நம்மளால் அடைய முடியுங்க. இந்த கோவிலுக்கு முடிந்த வரைக்குமே நீங்கள் செல்வது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் எந்த கோயில் இல்லாத ஒரு சிறப்புன்னு சொல்லலாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் ஆகுன்னு சொல்லலாம். இந்த கோவிலில் உள்ள லிங்கம் மேற்புறத்திலும் பக்கவாட்டிலும் இரு புறங்களிலுமே வெட்டுப்பட்டிருக்குங்க. மேற்புறமும் மூங்கிற் புதரிலிருந்து வெட்டப்பட்டதுனால சொரசொரப்புடன் தழும்புகளுடன் இருக்குன்னு சொல்லலாங்க. சுவாமிக்கு எண்ணெய் காப்பு மட்டுமே செய்யப்படுவதில்லைங்க. இந்த தலத்தை உச்சி காலத்தில் தரிசித்தால் விசேஷம் என்றும் தல புராணம் சொல்லப்படுதுங்க. ஏனைய தலங்களில் கலைகள் அங்கு வந்து அச்சமயத்தில் கூடுவதால் உச்சிகால தரிசனம் சிறப்பாக சொல்லப்படுதுங்க. இங்கு 11 விநாயகர் உள்ள விநாயகரை சபை உள்ளதுங்க. விஷ்ணு பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுதுங்க. சோழர் கால கல்வெட்டுகளும் மற்ற கல்வெட்டுகளும் ஆக 16 கல்வெட்டுகள் இங்கே இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த கோயில் உள்ள கல்வெட்டுகள் மூலம் அரசர்கள் இந்த கோயிலுக்கு செய்த தான தர்மங்கள் தெரிய வருதுன்னே சொல்லலாங்க. ராஜராஜன் பூஜைக்காக 47 பொன்காசுகள் விளங்கியிருக்காரு. 32 பசுவும் முரசு வாத்தியத்துக்காக ஒரு எருதுவும் அளித்திருக்காங்கன்னே சொல்லலாங்க. குலோத்துங்கன் காலத்தில் ஒரு மாது திரு ஆபரணத்திற்காக 30 பொன்காசும் நாள் ஒன்றுக்கு 2 அடி அரிசியும் கொடுத்ததாக தெரிய வருகிறதுங்க. ஒரு காளியங்கராயன் 10 விளக்குகளுக்காக 78 காசு கொடுத்துருக்காங்க. விரகம்பணன் ஒரு நாளில் ஒருவன் ஒரு தோட்டத்தை கொடுத்துருக்காங்க சொல்லப்படுதுங்க. தொண்டை மண்டலம் ஈக்காடு கோட்டம் காக்களூர் நாட்டு திருப்பாசூர் என்று இருக்கிறது. அமைவிடம் மாநிலம். இந்த கோவிலோட மூலவர் வாசீஸ்வரர் பசுபதீஸ்வரர், உற்சவர் சோமஸ்கந்தர், அம்மன் தாயார் மோகனாம்பாள் பசுபதி நாயகி. தலவிருச்சகம் மூங்கில் மரம்னு சொல்லலாங்க. தீர்த்தம் சோம மங்கள தீர்த்தம். ஊர் திருப்பாச்சியூர், மாவட்டம் திருவள்ளூர், மாநிலம் தமிழ்நாடு. இந்த கோவிலில் பல சிறப்புகள் இருக்குன்னு சொல்லலாங்க. வைகாசியில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், மார்கழியில் திருவாதிரை சிவராத்திரி சிறப்பாகவே நடைபெறும்னு சொல்லலாங்க. கருவறையில் சிவன் சுயம்புலிங்கமாக சதுர வடிவில் பீடத்தில் காட்சி தருவார். இவர் தலையில் வெட்டப்பட்ட தடத்துடன் தன்னோட உடலில் மேல் பகுதி மட்டும் இடப்புறத்தில் சற்று நகர்த்தபடியான கோலத்தில் இருப்பது சிறப்புன்னே சொல்லலாங்க. காயம்பட்ட லிங்கம் அப்படிங்கிறதுனால இவரை கையால் தொட்டு பூஜைகள் செய்யப்பட மாட்டாங்க. அர்த்த மண்டபத்தில் ஆதிசங்கர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சங்கரம் இருக்கிறதுங்க. மூங்கில் வனத்தின் அடியில் தோன்றிய சிவன் அப்படிங்கிறதுனால இவருக்கு பாசுரநாதர் என்ற மற்றொரு பெயரும் இருக்குன்னு சொல்லலாங்க. பாசு என்றால் மூங்கில் என்று பொருளுங்க. சிவன் இங்கு லிங்க வடிவில் பெருமாள் வினை தீர்த்த ஈஸ்வரன் என்ற பெயரில் தனியாகவும் இருக்கிறாருங்க. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 249வது தேவரத்தலம் ஆகுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் பல சிறப்புகள் இருந்தாலுமே சிவன் சன்னதிக்கு வலப்புறத்தில் அம்பாள் தனி சன்னதியும் இருக்கிறாரு. இதனை சிவன் அம்பாள் திருமணம் செய்த கோலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவரோட சன்னதிகளுக்கும் இடையே விநாயகர் வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்து சுப்பிரமணியர் என ஒரே வரிசையாக சிவ குடும்ப தெய்வங்கள் இருக்குதுங்க. இவ்வாறு கோயில்கள் அமைந்திருப்பது அபூர்வமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீருன்னு சொல்லலாங்க. ராஜகோபுரத்திற்கு நேரே நடராஜர் தனி சன்னதியில் இருக்கிறாரு. மூலவர் விமானம், அம்பாள் விமானம், கோபுரம் போன்ற அமைப்பிலும் வித்தியாசமாக இருக்கிறதுன்னே சொல்லலாங்க. கோஷ்டத்தில் உள்ள விஷ்ணு துர்க்கை காலுக்கு கீழே மகிஷாசுரன் இல்லாமல் காட்சி தருகிறாள்.
தாளம்பூ பூஜை. தனது தலைமுடியை கண்டதாக பொய் சொன்ன பிரம்மனுக்காக பொய் சொன்னதால தாளம்பூவை பூஜைகளில் இருந்து ஒதுக்கி வைத்திருக்காங்க சிவன். தாளம்பூ சிவனிடம் தன்னை மன்னித்து பரிகாரம் வேண்டவே சிவராத்திரி நாளில் மட்டும் தன்னோட பூஜைக்கு பயன்படுத்தப்படும் சிவன் வரம் கொடுத்ததாக சொல்லப்படுதுங்க. இதன் அடிப்படையில் இந்த கோவிலில் சிவராத்திரி தினத்தன்னைக்கு இரவு ஒரு கால பூஜையில் மட்டும் தாளம்பூவை சிவனின் உச்சியில் வைத்து பூஜை செய்யப்படுவாங்க. இந்த நேரத்தில் சிவனை தரிசித்தால் ஆணவம், பொய் சொல்லும் குணங்கள் அனைத்துமே மறையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் ஆகுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் உங்களுக்கு கூடிய விரைவில் பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருப்பாச்சியூர் வாசீஸ்வரர் கோவிலை பற்றி பார்த்தீங்க. இந்த கோவில் உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் பதிவு.